வீரா சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேஸில் தலையிட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் விடுன்னு சொன்னால் அதுக்காக என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூடவா தெரிஞ்சுக்காம இருந்திருப்ப? ஏண்டா ரெண்டு நாளாக ஸ்டேஷன்ல இருந்திருக்க, ஒரு எட்டு வந்து பார்க்கணுன்னு கூட உனக்கு தோணலையேன்னு கேட்குறாங்க மாறன்.
கேஸ் நடக்க நடக்க எல்லா லாயரும் கைவிட்டுட்டு போயிட்டாங்களாமே, அப்போ கூட என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட கண்டுக்காம இருந்தியாமே, ஏன் கோர்ட்டில் கூட அப்படியே முறுக்கிக்கிட்டு வேண்டாத பங்காளி மாதிரி நின்றுட்டு இருந்த, அதையும் நான் கவனிச்சுட்டு தாண்டா இருந்தேன். இல்லைடா அது வந்து எனக்கு பயமாக இருந்துச்சுங்கிறாங்க ராகவன். டேய் பயத்துக்கும் ஒதுங்கி நிற்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குடா. நீ அந்த விட்னஸ்க்கு சாட்சி சொல்றதுக்கு தான் பணம் கொடுத்தேன்னு நான் நினச்சேன், ஆனால் உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் நீ பணம் கொடுத்துருக்கேன்னு இந்த மரமண்டைக்கு லேட்டாக தாண்டா புரிஞ்சுது.
அந்த தப்பை நான் செய்யலை, ஆனால் நீ செஞ்ச. ஆனால் உன்னை காப்பாற்றிக்கணுங்கிறக்காக நீ எவ்வளோ சுயநலமாக இருந்திருக்கிற பாரு. உன்னைய காப்பாற்றிக்கணுங்கிறக்காக நீ எவ்வளோ தூரம் கெட்டிக்காரத்தனமாக யோசிச்சிருக்க, ஆனால் நான் எவ்வளோ தூரம் முட்டாளாக இருந்திருக்கேன் பாரு. ஆனாலும் என்னை காப்பாற்றிக்க எனக்கு தெரியுமாடா, ஆனால் கூட பிறந்தவங்கிற ஒரு பொறுப்பில் கார்த்தி வந்து நின்னா பாரு, அந்த இடத்துல நீ வந்து நிப்பின்னு நான் நினச்சேன்.
டே மாறா அப்படியெல்லாம் இல்லைடா அப்படின்னு ராகவன் ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. மாறன் இப்பதான் உணர்ந்தேன்டா புரிஞ்சுக்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லி ஒதுங்குறாங்க. ராகவனுக்கு அப்பதான் செருப்பில் அடிச்ச மாதிரி தூக்கி வாரி போடுது. ச்சே, இவனே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம இவ்வளவு தூரம் ஒதுங்கிட்டுமே, சுயநலமா இருந்திருக்கோமே, எப்படியோ இவன் தப்பிச்சிட்டான், ஆனாலும் நம்ம மறுபடியும் மாட்டிக்காம இருக்கணுமேனு ராகவன் இன்னும் முன்னெச்சரிக்கையா இருக்காங்க. ராகவன் செய்யறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற வீரா எவ்வளவு சுயநலவாதி, ஆனா இவ பொண்டாட்டி மாறனை ஜெயிலுக்குள்ள தள்ளுறதுக்காக கங்கணம் கட்டிக்கிட்டு என்னமா பாடுபடுறா. இதுவும் தெரிஞ்ச ராகவன் அமைதியா இருக்காரு, அதுதான் பொறுத்துக்கவே முடியலன்னு வீராவுக்கு ராகவன் மேல சரியான அளவு கடந்த கோவம். மாறன் வெளியில வந்ததுக்கு அப்புறமும் கண்மணி எப்படியாவது மறுபடியும் மாறனை உள்ள தூக்கி வைக்கணுங்கிற குறிக்கோளோடவே இருக்காங்க. என்ன செய்ய போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.